சமையல் எண்ணெய்னு வரும்போது ஒரு முக்கியமான எண்ணெய் தேங்காய் எண்ணெய். இன்னைக்கு தேங்காய் எண்ணெய்க்கே வாய்ப்பு இல்லை. இப்போ காங்கேயத்துலதான் எண்ணெய் பிழியும் ஆலைகள் இருக்கு. இப்ப எண்ணெய் பிழியும் ஆலைகளுக்கு தேங்காய் போறதில்லை, தேங்காய் உணவுக்கே போயிருது. ஏன்னா அந்த அளவுக்கு பற்றாக்குறை. இதுக்கு என்ன காரணம்? ஏன் பற்றாக்குறை ஏற்பட்டது? சில விவசாயிகள் அங்கங்க தென்னைகளை வெட்டிக்கிட்டு இருக்காங்க, தோண்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா நோய் தாக்குதல். அங்க பாத்தீங்கன்னா என்ன நோய்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டு அல்ல, வெள்ளையை தாக்குதல் அதிகம். அந்த மட்டை பூரா கரையேன்னு ஆயிட்டுது. இன்னைக்கு குறும்பு மேல இல்ல, இருந்த குறும்புகளை விழுந்துட்டுது. காய்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு, அளவு சிறிய சிரிச்சு சிறுசா போச்சு. சும்மா அறுநூறு கிராம் எழுநூறு கிராம் வந்ததெல்லாம் இப்ப இருநூறு முந்நூறு கிராம் தான் இடம் வருது. அப்படி சிறுத்து போயிடுச்சு. அதனாலதான் தேங்காய் விலை பாத்தீங்கன்னா இன்னைக்கு விலை ஏறி இருக்குது. இந்த அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு கிலோ தேங்காய் பருப்பு தொண்ணூறு ரூபாய்க்கு வித்துது, இன்னைக்கு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்துது.
இப்போ ஏற்கனவே வந்து தமிழகத்துல காய்கறிகளோட விலைவாசி எல்லாம் உயர்ந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இன்னும் ஆறு மாசத்துக்குள்ள தேங்காயோட விலையும் வந்து பன்மடங்கு உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வேற எந்த மாதிரியான காய்கறிகளோட விலை உயரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்கய்யா?
எல்லாமே விவசாயத்தை வந்து மொத்தமா புறக்கணிக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாம் நல்ல மழை பெஞ்சதுனால நடப்பாண்டுல விலை வந்து குறைவா இருக்கு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனைனா முதல் ஆளா குரல் கொடுக்கக்கூடிய விவசாய சங்க தலைவர் கல்லு நல்லுசாமி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்துல தேங்காய் விலை உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில தகவல்கள்லாம் வருது. வேளாண் துறையில அந்த மாதிரியான என்ன சிக்கல் நிலவிட்டு இருக்கு அப்படின்றது குறித்து சொல்லுங்கய்யா.
அதாவது இந்தியாவை பொறுத்த அளவுல எரிபொருளை பொறுத்த அளவுல எண்பத்தஞ்சு சதவீதம் பெட்ரோல் இறக்குமதி பண்றோம். சமையல் எண்ணெய்னு வரும்போது எழுபது சதவீதம் இறக்குமதி பண்றோம். பருப்புன்னு வரும்போது அறுபது சதவீதம் இறக்குமதி. இந்த இறக்குமதி வச்சுதான் நம்முடைய உள்நாட்டு தேவையை தொடர்ந்து கடந்த எழுபத்தெட்டு ஆண்டுகளா பூர்த்தி செஞ்சுக்கிட்டு வர்றோம். இப்போ சமையல் எண்ணெய்னு வரும்போது ஒரு முக்கியமான எண்ணெய் தேங்காய் எண்ணெய். இன்னைக்கு தேங்காய் எண்ணெய்க்கே வாய்ப்பு இல்லை. இப்போ காங்கேயத்துலதான் எண்ணெய் பிழியும் ஆலைகள் இருக்கு. இப்ப எண்ணெய் பிழியும் ஆலைகளுக்கு தேங்காய் போறதில்லை, தேங்காய் உணவுக்கே போயிருது. ஏன்னா அந்த அளவுக்கு பற்றாக்குறை. இதுக்கு என்ன காரணம்? ஏன் பற்றாக்குறை ஏற்பட்டது? வறட்சி ஏற்படல, வறட்சியினால பற்றாக்குறை வரல, நோய் தாக்குதல்னால இந்த பற்றாக்குறை வந்துருக்கு. நான் நேத்து கேரளா போனேன், தமிழ்நாட்டு எல்லை பொள்ளாச்சி பக்கம் போயிருந்தேன். சில விவசாயிகள் அங்கங்க தென்னைகளை வெட்டிக்கிட்டு இருக்காங்க, தோண்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா நோய் தாக்குதல். அங்க பாத்தீங்கன்னா என்ன நோய்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டு அல்ல, வெள்ளையை தாக்குதல் அதிகம். அந்த மட்டை பூரா கரையேன்னு ஆயிட்டுது. அது போக பஞ்ச அசுவினி தாக்குதல், வாடல் நோய், கேரள வாடல் நோய், தஞ்சை வாடல் நோய் ரெண்டு தாக்குது. மஞ்சள் நிறமாக வைரல் நோய் தாக்குது.
இந்த பூச்சி தாக்குதல்களுக்கு
அடுத்து யூரியா பைட்னு ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, அது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. அந்த ஸ்லக்னு ஒரு நத்தை வந்தது, அந்த நத்தை ஆங்காங்கே காணப்படுது. இந்த பச்சையத்தை சுரண்டி தின்னக்கூடிய அந்த கருந்தலை புழு தாக்குதலும் ஆங்காங்க ஆங்காங்க இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பென்சிலுடைய நுனி இருக்குமல்ல, சிரித்து போகுமல்ல, அந்த மாதிரி குருத்து சிரித்து போய் காய்ப்பு நின்று போயிடும். அப்படிப்பட்ட நோய் தாக்குதல் இருக்குது. இப்படி பலதரப்பட்ட நோய் தாக்குதல் இருக்கிறதுனால இன்னைக்கு குறும்பு மேல இல்ல, இருந்த குறும்பையில விழுந்துட்டுது. காய்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு, அளவு சிறிய சிரிச்சு சிறுசா போச்சு. சும்மா அறுநூறு கிராம் எழுநூறு கிராம் வந்ததெல்லாம் இப்ப இருநூறு முந்நூறு கிராம் தான் இடம் வருது. அப்படி சிறுத்து போயிடுச்சு. அதனாலதான் தேங்காய் விலை பாத்தீங்கன்னா இன்னைக்கு விலை ஏறி இருக்குது. இந்த அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு கிலோ தேங்காய் பருப்பு தொண்ணூறு ரூபாய்க்கு வித்துது, இன்னைக்கு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்குது. இந்த நோயை கட்டுப்படுத்தாமல் போனால் என்ன ஆகும்? வேளாண் துறை கண்டுக்கல, வேளாண் துறை அமைச்சர் இதை பத்தி எந்த அறிக்கையும் விடல, முதலமைச்சர் துணை முதலமைச்சர் யாருமே இதை பத்தி பேசல, சட்டப்பேரவையில இதை குரல் எழுப்பல. என்ன எழுப்புனாங்க? யார் அந்த சார், யார் அந்த சார்? அதான் நாட்டுக்கு முக்கியம். எது முக்கியம்? பயனில் சொல் பாராட்டு வானை மகனல் மக்கள் பதறடி எனது. இவங்களை எல்லாம் நெல் மணிகள்னு சொல்றதா பதர்னு சொல்றதா? பதர்னு தான் சொல்லணும். யாருமே கண்டுக்கல. மத்திய அரசனுடைய தென்னை வளர்ச்சி வாரியமும் கண்டுக்கல. அங்கெல்லாம் தோண்டிக்கிட்டு இருக்காங்க. இதே நிலைமை நீடிச்சா, இந்த நோயை கட்டுப்படுத்தாமல் போனால், ஒரு கண்டுகொள்ளா போக தொடர்ந்தால் ஆறு மாசத்துல ஒரு தேங்காய் விலை நூறு ரூபாயை தாண்டும். இது உறுதி. ஆறு மாதங்களில் தேங்காய் விலை நூறு ரூபாயை தாண்டும். அப்பத்தான் அரசுக்கு புத்தி வரும். வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். இளைதாக உள்மனம் கொள்க களையுணர் கைகொள்ளும் காழ்த்து விடுத்து. ஒரு சீமக்கருவை முளைக்குது, ரெண்டு இலை விடுது, புடுங்குன்னு எழுத பிடிக்கிறலாம். இவ்வளவு உயரம் வந்த முன்னாடி பிடுங்குனா முள்ளு கண்ணில் கை குத்தத்தானே செய்யும். அந்த மாதிரி இப்ப வளர விட்டாச்சு. இவங்க இது மாதிரி கண்டுக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. என்னுடைய விளைவு வெளிப்பாடு மோசமா இருக்கும். என்ன சொல்லுவாங்க வேளாண் துறை? பூச்சி மருந்து அடிங்க, பூஞ்சால மருந்து அடிங்க அப்படிம்பாங்க. இது தீர்வு அல்ல. இது சுற்றுச்சூழலை வெகுவாக கெடுக்கும், பாதிக்கும், நிலைமை மேலும் மோசமாகும். இதுக்கு என்ன தீர்வுனா, இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய எதிரி பூச்சிகளை எதிரி பூச்சிகளை கண்டுபிடிச்சு அதனுடைய இனப்பெருக்கம் செஞ்சு அதை ஏவி விட்டு அந்த நோயை கட்டுப்படுத்துறதா சரியான தீர்வு.
பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல், நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் தென்னை மரங்களுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருந்தீங்க. இந்த பூச்சி தாக்குதல் எதன் காரணமா வருதுங்கய்யா? காலநிலை மாற்றத்தாலா, இல்ல அதிகப்படியான ரசாயன கலந்து வேளாண்மை செய்யறதுனாலே, இல்ல எந்த காரணத்தால இந்த பூச்சி தாக்குதல் வருதுங்கய்யா?
எல்லாம் மாற்றம், உணவு முறை மாற்றம், பயிர் முறை மாற்றம், வாழ்க்கை முறை மாற்றம், பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம். பூமி பந்து சூடாயிட்டு இருக்குது. அமெரிக்காவில கலிபோர்னியாவில வனம் பத்திக்கிட்டு எரியுது. வனம் மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய காங்கிரீட் காடுகள் பூரா பத்திக்கிட்டு எரியுது.
அவங்க அணு ஆயுதம் வச்சிருக்கிறோங்கிறாங்க, உலகத்தினுடைய சட்டாம்பிள்ளைங்கிறாங்க, நாங்க நினைச்சா எத்தனை உலகத்தை வேணாலும் அழிப்போம்னு சொல்றாங்க. அப்படி கொக்கரிச்சுக்கிட்டு நிக்கிறாங்கல்ல. ஏன் அந்த நெருப்பை வந்து உங்க அணு ஆயுதத்தை போட்டு அணுகுண்டை போட்டு அணைக்க வேண்டியதுதானே? ஏன் அணைக்கல? முடியாது. அதான் வள்ளுவர் சொன்னாரு, செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்த செயல். செயற்கையில் என்னதான் புதுமைகள், புரட்சிகள், புது கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் உலகத்தினுடைய இயற்கைக்கு மாறுபட்டு வேறுபட்டு திரிவுபட்டு நின்றால் முடிவு அழிவு. இப்ப அழிவு நோக்கி வேகமா நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். விளைவு விபரீதமா இருக்கு. இதை பத்தி அரசாங்கம் அக்கறை எடுத்துக்கிறது இல்லை, வேளாண் துறை கண்டுக்கிறது இல்லை.
இப்போ ஏற்கனவே வந்து தமிழகத்துல காய்கறிகளோட விலைவாசி எல்லாம் உயர்ந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இன்னும் ஆறு மாசத்துக்குள்ள தேங்காயோட விலையும் வந்து பன்மடங்கு உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வேற எந்த மாதிரியான காய்கறிகளோட விலை உயரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்கய்யா?
எல்லாமே விவசாயத்தை வந்து மொத்தமா புறக்கணிக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாம் நல்ல மழை பெஞ்சதுனால நடப்பாண்டுல விலை வந்து குறைவா இருக்கு. ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பருவமழை குறைகின்ற பொழுது இதே மாதிரி நோய் தாக்குதல் இருந்தா பருவமழை குறைவு, நோய் தாக்குதல் ரெண்டும் சேர்ந்துன்னா எல்லா வகையான விளைச்சலும் குறையும், எல்லா வகையான உணவுனுடைய உற்பத்தி குறையும். அப்ப பாத்தீங்கன்னா இந்த நூத்தி நாற்பத்தி நாலு கோடி மக்களுடைய வயிற்றை எப்படி நிரப்ப முடியும்? எந்த நாட்டுல இருந்து இறக்குமதி பண்ண முடியும்? இல்ல எந்த நாட்டுக்கு அகதிகளா ஓட முடியும்? எந்த நாடு ஏத்துக்கும்? அப்படி ஏத்துக்கிட்டாலும் எப்படி தாங்கும் அந்த நாடு? இதை சிந்திக்க வேண்டாம் ஆட்சியாளர்கள்.
மரவள்ளி கிழங்கோட விளைச்சல்ல மரவள்ளி கிழங்கோட விளைச்சல்ல வந்து சில சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு முன்னாடி முந்தைய பதிவுகள்ல சொல்லியிருந்தீங்க.
வயிறுங்கிற உறுப்பு இருக்கின்ற வரை விவசாயம் நடந்தே ஆகணும்.
மரவள்ளி கிழங்கோட விளைச்சல் எப்படி இருக்கு சார்? இப்போ எப்படி இருக்குங்கய்யா? இப்போ
இந்த வருஷம் மரவள்ளி கிழங்குனுடைய விளைச்சல் நல்லா இருந்தது. ஆனா அறுவடை பண்ற நேரத்துல மழை பொழிஞ்சு அந்த தேங்க கூடாது. அந்த மரவள்ளி செடியினுடைய கீழே தண்ணி தேங்குனா கிழங்கு பூரா அழுகிரு. ஆக பெருத்த சேதம் விவசாயிகளுக்கு. மழை பொழிஞ்சு கூடுதலா பொழிஞ்சு சேதம் ஏற்பட்டது. கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ஒரு டன்னு பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துது. இப்ப வந்து ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கு வந்துருச்சு. விலை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. மேலும் கலப்படம் நிக்கவே இல்லை. அந்த கண்ணை பறிக்கக்கூடிய வெள்ளை வந்தாதான் விலை. அதுக்காக என்ன பண்றாங்க, அந்த சேப்பா ஃபேக்டரியில ஜவ்வரிசி தயாரிக்கும் போது திருப்பூர்ல துணி வெளுக்க பயன்படுத்தக்கூடிய சோடியம் ஹைப்போகுளோரைட், கால்சியம் ஹைப்போகுளோரைட் இப்படி உண்டான ரசாயனம் அத்தனையும் போடுறாங்க. அத்தனையும் போட்டு ஹை ப்ரெஷர்ல அடிக்கிறாங்க தண்ணி விட்டு. அப்ப நல்லா வெள்ளையாகுது. அந்த வெள்ளையானாத்த விலை, அதனுடைய விளைவு வெளிப்பாடு பலதரப்பட்ட நோய்கள். அதனால நார்த் இந்தியாவுல நோன்புக்கு இதை அதிகமா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியாச்சு. இப்ப இப்படி எல்லாம் வந்து தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ரசாயன கலப்பு இருக்கிறதுனால அவங்க வந்து பகர்ங்கிற தானியத்திலும் தயாரிக்கக்கூடிய அந்த கஞ்சிக்கு மாறிட்டாங்க. அதனால மரவள்ளியினுடைய எதிர்காலமே பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த கலப்படம் இருக்கிறதுனால தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து ஒரு சிலர் இறக்குமதி பண்ணிக்கிறாங்க. ஆக மரவள்ளியினுடைய எதிர்காலம் வந்து இந்த கலப்படத்தினால வாழ்விட்டு போகும். இந்த பல கலப்படத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். நான் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்தேன்.
நீதிபதி முடிச்சு வச்சாரு, தலைமை நீதிபதி. என்ன சொல்லி முடிச்சு வச்சாருன்னா, எச்சரித்து இந்த வழக்கு முடித்து வைக்கப்படுகின்றது. எச்சரிச்சா கலப்படம் பண்றவங்க நின்னுக்குவாங்களா? தண்டனை கொடுக்க வேண்டாமா? இல்ல, எல்லாமே ஒரு கண்டுகொள்ளா போக்குலயே போயிட்டு இருந்தா அப்புறம் எப்படி இருக்கும்? இப்படித்தான் இருக்கும். ஆக மரவள்ளிங்கிறது தமிழ் மண்ணுக்கு ஏற்ற மண் பயிர். இப்ப இந்தியாவிலேயே அதிகமா மரவள்ளி விளையிறது தமிழ்நாட்டுல தான். கொஞ்சம் கேரளாவில் விளையுது, கொஞ்சம் ஆந்திராவில் விளையுது, மற்றபடி தமிழ்நாட்டுல தான் அதிகமா விளையுது. அத்தனை சேக்கா ஃபேக்டரி தமிழ்நாட்டுல தான் இருக்குது. இது வந்து மழை மறைவு மாநிலத்துக்கு ஏற்ற பயிர். மேல பாத்தீங்கன்னா பந்த போட்ட மாதிரி இருக்கு. அதனால ஆக்சிஜன் உற்பத்தி அதிகமா இருக்கு. குறைந்த மழை நீரை கொண்டு நிறைந்த மகசூல் தரக்கூடியது. அதனால அதுக்கு மண்ணுக்குள் வைரம்பாங்க. இப்ப வைரம்ங்கிறதெல்லாம் மாறி எல்லாம் மோசமான ஒரு நிலை நோக்கி.
ஆஹ் இணைப்புல வந்து நிறைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.